5 இயர்ஸ். நான் எப்பவுமே வந்து கொஞ்சம் டிப்ரெஷன் ஆயிடுச்சு, வேலை அதிகமாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதுபோல் கடல் சைடில் வந்து நின்று போவேன். ஏன்னா இங்கே கொஞ்சம் நின்றுச்சுங்களா கொஞ்சம் ஃபீலிங்ஸ் கொஞ்சம் அதிகமாகும், டிப்ரெஷன் கொஞ்சம் கம்மியாகி ஸ்ட்ரெஸ்னஸ் கொஞ்சம் ஃப்ரீ ஆகும், தனியாக இருந்தோம்னா. ஸோ அப்போ தான் வந்து வகையான இது பார்த்தேன். இது வந்து சிப்புன்னு சொல்கிறாரு ஒரு அண்ணங்கிட்ட கேட்டேன். ஃபஸ்ட் நான் கேட்க சொல்ல எனக்கு சரியா தெரியல இதை பற்றி. எனக்கு இது வந்து உயிரோடவே இருக்குது. இது நீ கேட்டால் சிப்பின்றாரு. லேப்பஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா நெட்டில் கிடைக்குது. இது வந்து குட்டி வகையான லேப்பஸ் சிப்பியம். இதுதான் வந்து பெருசு பெருசாக வளருது. ஸோ இதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கான இது கொடுத்து மாதிரி ஒன்று இருக்குது, அதை நான் காட்டுறேன் இருங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? நான் செய்து பாருங்க. ஸோ இந்த மாதிரி சிப்பி வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதை நல்லா இருக்கு. இதை வச்சு நிறைய இதை பற்றி வந்து கூகுளில் ஸ்கேன் பண்ணி பார்த்தேன். ஸோ நிறைய அந்த ஸ்டோனு, என்ன சொல்கிறது, லேடிஸ்க்கான ஹேரிங் மூக்குத்தி, ஸோ அது மாதிரிலாம் இதை வச்சு செய்கிறாங்க. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தது. இது ஜஸ்ட் ஷேர் பண்ணுறேன்.